மேகா ஆஃபீஸில் இருக்காங்க. அப்போ அவங்க மாமா வராரு, வந்து சொல்கிறாரு, இங்கே பாரு மேகா, வெளியே சேடு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே மாமா, ஐயோ வட்டி கட்டல அதான் கேட்கறதுக்காக வந்திருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு மேகா பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சேட்டு உள்ளே வராரு. வந்த உடனே சொல்கிறாரு, என்ன மேகா பணம் வாங்கி இவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் வட்டியே நீ கட்டலை. உனக்கு ஒன்று தெரியுமா, என்கிட்ட யாராவது பணம் வாங்கினாங்கன்னா ஒன்று அவங்க சொத்தை எழுதி வாங்கிப்பேன், இல்லை அந்த ப்ராப்பர்ட்டியை ஏலம் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டு சொல்கிறாரு. அதெல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, நான் அடுத்த மாதம் சேர்த்து கண்டிப்பாக வட்டி கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. இங்கே பாரு மேகா, உன்னோட நம்பிக்கைலாம் எனக்கு வேண்டாம், எனக்கு தேவை பணம். பணம் கொடுக்கல உங்கள் வீட்டை நான் ஏலத்தில் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க மேகா. அப்போ யோசிச்சு பார்க்குறாங்க, மகேஷ் கிட்ட கேட்டது எல்லாமே என்னால் துரோகம் பண்ண முடியாது, அவங்களுக்கு நான் எந்த கெடுதலும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் சொன்னது எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்து பயங்கர கோவத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ அவங்க பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்பா வராரு, வந்து என்னை வெளியே கூட்டிகிட்டு போறேன்னு சொன்னாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மேகாக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு, உன் அப்பா மகேஷ் கூட எங்கேயாச்சும் போனேன்னு வச்சுக்கேன், அவ்வளோதான், நீ எங்கேயுமே போகக்கூடாது போ அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு அனுப்புறாங்க. அப்படியே அழுதுகிட்டே குழந்தை போகுது. அப்பா பாட்டி வந்து கேட்குறாங்க, எதுக்காக மேகா அவளை போட்டு அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அந்த மகேஷ் வரானா வந்து அவன் கூட போய் சுத்த போறாளாம், எதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு மட்டும் எந்த ஹெல்ப்பும் அவன் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்றாங்க. வீடு வேற ஏலத்துக்கு வரப்போகுது, இங்கே பாத்தியா பேப்பரை அப்படின்னு சொல்லிட்டு வந்து காட்டுறாரு அவங்க மாமா. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஐயோ என்ன வீடு ஏலத்துக்கு வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன பண்றது, என்கிட்ட அவ்வளோ பணம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக டென்ஷனாக இருக்காங்க. இருந்த பணம்லாம் எங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. ஒருத்தவன் புறம்போக்கு இடத்த காமிச்சு 50 கோடி ரூபாய் ஏமாத்திட்டு போயிட்டான், அதனால என்கிட்ட பணமே இல்லை, சேடுகிட்ட வாங்கி தான் அங்கே இருக்க அவங்களோட சேலரி எல்லாமே நான் கொடுத்தேன், என்கிட்ட வேற பணம் இல்லை, வட்டியும் என்னால் கட்ட முடியல, அதனால தான் வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்றாங்க. ஐயோ வீடு ஏலத்துக்கு வந்திருக்கா, அப்ப நாம எல்லாம் நடு ரோடு தானா, வேற வழியே கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியலையே, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும், என்னால பணம் கட்ட முடியல, வீடு ஏலத்துக்கு போகுது அப்படின்னு மேகா.